இந்த Rohit Sharma retired out, very classical move அது. யசஸ் ஜெய்ஸ்வால் நேற்று ஃபெயிலியர், டோட்டல் ஃபெயிலியர், அது தெரிஞ்சு போயிடுச்சு. இனிமே சாம்சனை யாராவது சப்போர்ட் பண்ணாக்க பைத்தியகார்த்தனம் அது. Shivam Dube, I am very disappointed. இவ்வளோ நல்லா விளையாடிட்டு ஆர்டினரி போலிங் நேற்று 3 அவுட் ஸ்விங், அடுத்த பால் இன் ஸ்விங் வருதுன்னு சின்ன குழந்தை கூட தெரியும். ஆனால் இவர் வந்து அவுட் ஸ்விங்கே விளையாடுறாரு, எட்ஜ் எடுத்துட்டு கேட்ச். இந்தியன் டீம் போலிங் ரொம்ப மட்டமாக இருந்தது சார் நேற்று ரொம்ப மட்டமாக இருந்தது. வாஷிங்டன் சுந்தர் ஒருத்தர் தான் ஒரு மாதிரி கமாண்ட் பண்ணாரு. அது கூட வந்து பேட்ஸ்மேன் அவரை யூஸ் பண்ணிக்கல சரியா. ஏன்னா விக்கெட் விழுந்ததுனால அடுத்த புது பேட்ஸ்மேன் வந்ததுனால யூஸ் பண்ணிக்கல. இல்லைன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது. அண்ட் எஸ்பெஷலி இந்த ஆவேஷ் கான் மட்டம்.
Okay
Shivam Dube is not the replacement for Hardik Pandya. ஏன்னா ஒரு போலிங் சுத்தமாக கிடையாது சார் சிவம் துபே. அண்ட் பேட்டிங் வந்து ஒன்லி ஸ்பின்னரை தான் அடிக்கிறார், ஃபாஸ்ட் போலிங் அடிக்கவே மாட்டேன்றாரு, பயப்படுறாரு வேற. டெஃபினட்டாக Hardik Pandya is better bat. Rohit Sharma எடுக்கணுமா வேணாமா ஃபார்மல் அதெல்லாம் ஒன்று. அவரும் கோலியும் மஸ்ட். கோலியும் அதே மாதிரி தான்.
okay
கோலி வந்து ரன்னு சேஸ் பண்ணுறதுல பிரில்லியன்ட் பிளேயர். அதனால வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒதுக்க ஒதுக்க விளையாடுறதுக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது இங்க டீம்ல.
Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். நேத்து afghanistan உக்கு எதிராக நடைபெற்ற கடைசி T20 போட்டி வந்துட்டு இந்தியாவுடைய T20 வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு மேட்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த போட்டி வந்துட்டு முக்கியங்கிறத தாண்டி அந்த போட்டியில இருந்த விறுவிறுப்பு தான் நிறைய பேரை வந்து ஆச்சரியப்பட வச்சிருந்துச்சு. ஸோ அந்த போட்டியை பத்தி நிறைய விஷயங்களை நம்முடைய பேசுறதுக்காக சீனியர் மோஸ்ட் cricket பிளேயரான டாக்டர் V.V. Giri அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ
நேற்று ஒரு காமெடி மூவி பார்த்த மாதிரி இருந்தது, பிரமாதமா இருந்தது, மனசு நிறைவா இருந்தது நைட்டு.
கிட்டத்தட்ட சார் நேற்று ஒரு மேட்ச் வந்துட்டு எல்லாரையும் சீட்டோட எட்ஜில் உட்கார வச்சிருக்காங்க. 2 சூப்பர் ஓவர் வரைக்கும் போட்டி போயிருந்துச்சு. இந்த போட்டி பத்தி ஓவராலா ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, இது என்னன்னாக்க கேம் அப்புறம் பார்ப்போம். Okay, I mean individual game.
Okay
இது வந்து ரியலாவே 2 சூப்பர் ஓவர் வந்து ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். Okay, very rare. நல்ல வேளை 2 சூப்பர் ஓவர் வச்சாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு சூப்பர் ஓவர் டை ஆன உடனே யார் நிறையா பவுண்டரி அடிச்சாங்க, யார் வந்து இது ரன்னு நிறையா ஓடினாங்க, யார் டாட் பால் நிறையா போட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கதை ஒன்று பண்ணுவாங்க ஐசிசி. நல்ல வேளை இந்த ரூல் இல்லை இப்போ.
ஓகே.
ஸ்ட்ரெயிட்டாகவே செகண்ட் சூப்பர் ஓவர் நல்லா இருந்தது. பட் இதில் எந்த இன்சிடென்ட் பேக்ட் என்னன்னாக்க, இந்த Rohit Sharma retired out, very classical move அது. அது வந்து டிராவிட் சொன்ன மாதிரி அவர் அஸ்வினிட்ட இருந்து பாரோ பண்ணிட்டு இருக்காரு போல
நிறைய பேர் அந்த ஒரு மூவ்மெண்ட் வந்து பயங்கரமா ஈவன் afghanistan ஏ வந்து ஒரு சர்ப்ரைஸா அந்த ஒரு மூவை பார்த்திருந்தாங்க.
அந்த மூவை.
இது வந்து எப்படி இந்த மூமெண்ட்ல கரெக்டா அதை சூஸ் பண்ணாங்க?
இல்ல அது என்ன அல்ல, அவர் வந்து அட்வான்ஸ். நீங்க எதனால அதை எடுத்தாலும் நினைக்கிறேங்க? என்ன ரசிகர்கள் வந்து அது புரியுமான்னு தெரியல.
ரெண்டு ஓட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அவர் ஆல்ரெடி ரொம்ப நேரமா பேட்டிங் பண்ணிட்டு இருக்காரு, அவர்கிட்ட அந்த ஸ்டாமினா இருந்திருக்க சான்சஸ் இல்லை அப்படின்னு அவர் யோசிச்சிருக்கலாம்ல.
எக்ஸாக்ட்லி. இல்ல, லாஸ்ட் பால் என்ன பண்ணணும்? விக்கெட் கீப்பர் பிடிக்கும் போதே ஓடிடணும்.
ஓகே
ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி பண்ற சுச்சுவேஷன் வரும். அப்பதான் ஒரு ரன் வரும். அந்த மாதிரி ஓடுறதுக்கு இவரால் முடியாது. ரெண்டாவது, அந்த விக்கெட் கீப்பர் த்ரோ பண்ணணும், ரெண்டாவது ரன் வேற ஓடணும்.
ஓகே
ஏன்னா 2 ரன்ஸ் ரிக்வயர்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்லாம் இருந்ததுனால இவர் கரெக்டாக என்ன பண்ணாரு, தன்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு அழகா ரிங்கு சிங் வர வச்சிட்டாரு. அது ரொம்ப ஸ்மார்ட் மூவு.
ஓகே
அதில் வந்து ஆனால் ஜனங்க வந்து உளறல் பாதி பேர் என்னன்னா அது தப்பு, அன்ஸ்போர்ட்டிவ் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. You can retire at any time and you can come and bat, because second super over வந்து இட்ஸ் அதன அனதர் இன்னிங்ஸ். அனதர் இன்னிங்ஸ்னால அது வந்து ரிட்டையர் ஃபர்ஸ்ட் இதில் ரிட்டையர் ஆனதுனால அது வந்து அஃபெக்ட் ஆகாது.
ஓகே.
ஸோ அது ரொம்ப பேருக்கு தெரியல. ஏன்னா வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வருது.
இந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயம் கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கு சார். Rohit Sharma வந்துட்டு அந்த இடத்துல ரன் ஓட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் தெரிஞ்சுதான் அந்த ரிங்கு சிங்கை வந்து மாத்தி விட்டுருக்காரு. ஸோ அப்போ ரோஹித் சர்மாவுக்கே வந்துட்டு யசஸ்வி ஜெய்ஸ்வால் சிக்ஸோ இல்ல பவுண்டரி அடிக்கிற மாட்டார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவருக்கு மேலேயே ஒரு இல்லாம இருந்திருக்கலாமா?
கரெக்ட்.
ரன் ஓட வேண்டிய கட்டாயம் தான் ஏற்படும் அப்படின்னு.
இல்லை, அவர் யசஸ் ஜெய்ஸ்வால் நேற்று ஃபெயிலியர், டோட்டல் ஃபெயிலியர், அது தெரிஞ்சு போயிடுச்சு.
Okay
இன்ஃபேக்ட் வந்து அவர் தலையில கை வச்சார். இப்பெல்லாம் Rohit Sharma வந்து தோனி மாதிரி கம்போஸ்டா இருக்குது இல்லை, கிளீனா மனசு என்ன தோணுதோ சொல்லிடுறாரு.
okay
அந்த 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 செகண்ட் சூப்பர் ஓவருக்கு பிஷ்னாயை போலிங் போட்டு கத்தினார் பார்த்துங்களா அங்கேருந்து, ஒன்னதான் யா நீ தான் யா போடணும் அப்படின்னாரு.
yes sir.
அவனுக்கு பயம் வந்துருச்சு. அவனுக்கு ஆவேஷ் கான் பந்து வச்சுட்டு இருக்கான் வேற. எனக்கு பயம் எங்காவது ஆவேஷ் கான் போட்டு ஒரே பால்ல மேட்ச் கொடுத்துருவாங்க.
Okay.
அல்ல, நல்ல வேலை பிஷ்னாயை கொண்டு வந்து very good move, because run வந்து ரொம்ப கம்மி. அந்த ரன்னு வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால ஈஸியாக அடிச்சிடலாம். அதனால வந்து விக்கெட் தான் அடிச்சோம். ஸோ விக்கெட் எடுக்கிறதுக்கு ஃபாஸ்ட் பவுலரோட ஸ்பின்னர் பெட்டர் சொல்லிட்டு நல்ல calculative move, very good move அது.
இப்போ நீங்க சொன்னது
அதுக்கேற்ற மாதிரி அதுவும் இல்லை,
சொல்லுங்க சார்.
வாஷிங்டன் சுந்தரோ குல்தீப் யாதவோ கொண்டு வரல, கரெக்டாக பிஷ்னாய் கொண்டு வந்தாங்க. ஏன்னா பிஷ்னாய் வந்து கூகுளி போலர், ஃப்ளைட் பண்ணவே மாட்டார் அவர்.
ஓகே
அதனால
ஓகே. இப்போ நீங்க சொன்னது போல நேற்று இன்னிங்ஸ்ல வந்துட்டு ஜெய்ஸ்வால் ஒரு ஃபெயிலியர் அப்படின்னு தோணியிருந்தா அவர் எதுக்கு இவங்க சூப்பர் ஓவர்ல வந்து அவரை களமிறக்கிருக்கணும்?
சொல்லுங்க, எதோ சொல்ல வந்தீங்க நீங்க.
செகண்ட் சூப்பர் ஓவருக்கு சூஸ் பண்ணது போல ரிங்கு சிங்கே வந்து ஃபர்ஸ்ட் இவரையும் இறக்கிருக்கலாம்ல.
இல்லை, ரிங்கு சிங் நம்பர் 3 வந்தார்ல. இப்போ ஜெய்ஸ்வால் வந்து ரெகுலராக ஹிட்டரு.
ஆமா.
சரி, இதுல வந்து அடிச்சாரு, ஆனால் வந்து மிஸ் டைம் ஆகி இதுவாயிட்டு ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு, because ஒரே ஷாட்ல வந்து அந்த மாதிரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு.
ஓகே
ஆனால் வந்து கோலியை கன்சிடரே பண்ணல. அதுதான் நான் தான் முதல்ல சொன்னது தெரியுமா, கோலி வந்து விளையாடினா கூட நம்பர் 3 விளையாடக்கூடாதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா.
ஓகே சார்.
ஏன்னா அவரால் வந்து இந்த ஏர்ல அடிக்கும் சக்தி போயிடுச்சு அவருக்கு.
ஓகே.
ஸோ கோலி வந்து நேற்று பாருங்க, அந்த சூப்பர் ஓவரில் 2 மேட்ச்லையும் கோலி இறக்கல.
அது வந்து கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக வந்து கொஞ்சம் வருத்தமாக வந்தது.
ஓகே. So
ஏன்னா இந்த மாதிரி ஜெய்ஸ்வாலில் வந்து ஃபெயிலியர் ஆனும்போது கண்டிப்பாக இது பண்ணலாம்.
okay.
ரெண்டாவது சாம்சன்லாம் சான்ஸே இல்லை சார், ஓவர் சார்.
அதுதான் சார் நான் இப்ப அடுத்த கொஸ்டினாவே கேட்க வந்தேன். அவருக்கு வந்து நேற்று மேட்ச்ல 2 சான்ஸ் கிடைக்குது.
அதாவது அவரோட சாப்டர் ஓவர். இனிமே யாராவது அவரை இனிமே சாம்சன் யாராவது சப்போர்ட் பண்ணாக்க பைத்தியகார்த்தனம் அது.
Okay
ஆனா இருங்க, இதோட அதாவது நேத்திக்கு வந்து அந்த ஒரு ஃபாரின் காமெண்டேட்டர் சொல்லியிருந்தார், நான் கேட்கும்போது அவர் சொன்னார் இந்த மாதிரி ஒயிட் பால் கிங் அப்படின்னாரு Rohit Sharma-வை.
okay okay
Is a white ball king அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒரு ஆட்டம் ஆடினார். முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் தடவினார். 13 பால்ல வந்து 13 பால் வந்து அவுட் ஆடுறது ட்ரை பண்ணார் அவர், அவுட் ஆல அந்த அளவுக்கு மட்டமா ஆடினாரு.
okay.
ஆனா அதுக்கப்புறம் 22 for 4.
Reverse ஸ்வீப்லாம் நேற்று நிறைய ட்ரை பண்ணியிருந்தாரு sir. S, reverse ஸ்வீப்லாம் நேற்று நிறைய ட்ரை பண்ணாரு ஏர்லி ஸ்டேஜ்ல.
Sorry, அது ஏன்னா மெயின் பேட் பட மாட்டேங்குது. ஸோ எதையாவது பண்ணி வந்து போலர் அப்செட் பண்ணணுன்ட்டு ட்ரை பண்ணாரு.
Okay
அதனால தான் அவருக்கு வந்து அந்த ரிதம் கிடைக்கல. ஆனால் ஒரு 22 for 4, அதுக்கப்புறம் ஒரு I think ஒரு 33 35 வரும்போது டோட்டல் அவருக்கு ஃபார்ம் வந்தது பாருங்க.
okay
அதுக்கப்புறம் மரண அடி, அந்த மாதிரி அடி இப்போ யாருமே பார்த்துருக்க முடியாது. கடைசி 5 ஓவரில் 105 ரன்னு
okay
இவங்க ரிங்கு அண்ட் இது அது வந்து 21 ரன் பர் ஓவர் அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. பிரமாதமான இன்னிங்ஸ். அதுதான் அந்த ஃபாரின் காமெண்டேட்டர் சொல்லிட்டாரு, ஒயிட் பால்ல வந்து இவரோட பெட்டர் பேட்ஸ்மேன் கிடையாது வேர்ல்ட்ல அப்படின்ட்டாரு.
okay
அந்த அளவுக்கு ஆடி காமிச்சார். நம்ம சொல்லியிருந்தோம் ஞாபகம் இருக்கா, rohit sharma எடுக்கணுமா வேணாமா ஃபார்மல் அதெல்லாம் ஒன்று. அவரும் கோலியும் மஸ்ட். கோலியும் அதே மாதிரி தான்.
okay
கோலி வந்து ரன்னு சேஸ் பண்றதுல பிரில்லியன்ட் பிளேயர். அதனால வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒதுக்க ஒதுக்க விளையாடுறதுக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது இங்க டீம்ல.
okay
சும்மா வந்து நேம்ஸே ஒரு 4 பேர் இருக்காங்க. மறுபடியும் சாம்சன் ஸ்ரேயாஸ் ஐயர்லாம் கொண்டு வந்தோம்னா பைத்தியக்காரன்
ஓகே. ஸோ இப்போ நேற்று போட்டியில இன்னொரு ஒரு கான்ட்ரவர்சி ஒன்று கிரியேட் ஆயிருந்துச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவர்ல afghanistan டீம் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணும்போது அவருடைய காலில் பட்டு பால் போயிருக்கும், அவங்க 3 ரன் ஓடி இருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ அது வந்துட்டு rohit sharma umpire கூட ஆர்கியூலாம் பண்ணியிருப்பாரு. அதை ஏத்துக்கலாமா? அதை எப்படி பாக்குறீங்க?
சார். இதுதான் நான் சொல்ல வருது. அதாவது ஐசிசி வந்து இனிமே வந்து இந்த ஜென்டில்மேன் cricket கிடையாது.
ஓகே
ஏன்னா ஒன்ஸ் வந்து மணி இன்வால்வ் ஸோ மச். ரெண்டாவது காம்படிஷன் பயங்கரமாக இருக்கு. And every ball counts. Because test மேட்ச்னாக்கா நீங்கள் இந்த ரூல்லாம் வச்சுக்கலாம், ஓகே காலில் பட்டா ஓட வேணாம் இது. பட் இது வந்து ஒயிட் பால், அதனால் லிமிட்டட் ஓவர். ஸோ கண்டிப்பாக எவ்ரி பால் கவுண்ட்ஸ்.
ஓகே
ஸோ அதில் வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டோ கேம் ஸ்பிரிட்டோ எதிர்பார்க்கக்கூடாது.
ஓகே
அதனால தான் அஸ்வின் வந்து மன்காடிங் பண்ணதை வந்து ஐசிசி அப்ரூவ் பண்ணாங்க.
அண்ட் ரூலே சேஞ்ச் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, மன்காடிங்க்கு வந்து வார்னிங் தேவை ஒன்றும் இல்லை, அது வந்து பண்றது கரெக்ட் அப்படின்னு சொன்னாங்க.
Okay.
C, ஒரு நீங்க வந்து ஒரு மில்லிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர்ல வந்து ரன் ரீச் பண்ண முடியாம அவுட் ஆடுறாங்க. நீங்க கேமரால பாக்குறோம், நம்ம இப்படி காமிக்கிறாங்க அம்பையர், ஒரு சென்டிமீட்டர்ல மிஸ் பண்றாங்க அவங்க இல்லையா?
Yes.
அந்த மாதிரி சமயத்துல நான் ஸ்ட்ரைக்கர் 3 யார்ட் 4 யார்டு முன்னாடி ஓடினாக்க என்ன அன்ஃபேர் is. நான் சொல்லுவேன் ஸ்டீலிங் கிரவுண்டுன்னு சொல்லுவேன். அதாவது
Okay.
Number of steps வந்து ஸ்டீல் பண்றாரு, திருடுறாரு. ஸோ அதனால மன்காடிங் வந்து ரூல் அதிலேருந்து எல்லாமே வந்துருச்சு, எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு வந்துருக்கு.
ஓகே.
இப்போ ஒன்று கூடிய சீக்கிரம் 1 2 3
So அப்ப நேற்று afghanistan ஓடுனது வந்து ஆஸ் பர் ரூல் படி அவங்க கரெக்டா தான் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டீம் வந்து அவங்கள்ட்ட போய் கேட்க.
ஆஸ் பர் ரூல் கரெக்டு. ஆமா, இதே இன்டென்ஷனலா கால் ஏற்றி வச்சாக்க அம்பையர் can intervene.
Okay.
இவன் ஓடி வரான், பின்னாடி வந்து படுறது. ஏன் வந்து அந்த த்ரோ பண்றவன் வந்து ரன்னரை பார்த்து பண்றான்?
ஓகே.
இவனும் பர்பஸா லைன் சேஞ்ச் பண்ணல, ஸ்டெம்புக்கு நேரம் ஓடலை, இவன் வந்து ஆஃப் சைட்ல தான் ஓடுறான்.
ஓகே.
அதனால அது ரூல் படி அது கரெக்ட் தான். பென் ஸ்டோக்ஸ் அது பண்ணி வேர்ல்ட் கப்பை வின் பண்ணாரே, பேட்டில் பட்டு 4 ரன் போச்சு, வேர்ல்ட் கப்பை வின் பண்ணாரு.
ஆமா சார்.
அதனால அவங்க பேசவே கூடாது வெள்ளைக்காரங்க, ஏன்னா அவங்க ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி கிரைம்லாம்.
இல்ல, இந்தியன் டீமே போயிட்டு வந்து அதை வந்து அப்பீல் பண்ணிருப்பாங்க. அம்பையர் கிட்ட போய் ஆர்கியூ பண்ணாங்க. Rohit Sharma ரொம்ப கோவமா பேசியிருந்தார் அம்பையர் கூட, அது எப்படி நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதாவது அதாவது கொடுக்கலாம்ல அம்பையர்ஸ்.
ஈவன் ஆப்கான் பிளேயர்கிட்ட கூட Rohit Sharma ஒரு மாதிரி கோவமா பேசினாரு.
இல்லை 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 இல்லை, அம்பையரை கேட்கல.
ஓகே.
அது என்னன்னாக்கா பேட்ஸ்மேன் வந்து ஓடி இருக்கக்கூடாது, அதுதான் அக்ரிமெண்ட். அது ஒரு ஜென்டில்மேன்லி அக்ரிமெண்ட். வேணா இப்போ அதெல்லாம் கிடையாது சார், ரூல்லாம் மாறி போச்சு.
Okay.
ரெண்டாவது அந்த மாதிரி நீ ஏன் அந்த மாதிரி காலை பார்த்து த்ரோ அடிக்கிற?
Okay.
நீ வந்து த்ரோ வேற சைடில் அடிக்க வேண்டியதானே. அவன் வந்து கரெக்டாக தானே ஓடிட்டு இருக்கான். அதாவது சாம்சன் த்ரோ பண்ணால அவன் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கணும் த்ரோவை.
Oh. ஓகே.
ஸோ அது மாதிரி இதெல்லாம் வந்து பார்க்கவே கூடாது. இனிமே ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டுக்கு இடமே கிடையாது cricket.
ஓகே. ஸோ நேற்று போட்டியில பாத்தீங்கன்னா afghanistan வந்து ஃபர்ஸ்ட் india பேட்டிங் பண்ணும்போது ரொம்ப ஏர்லியாவே 4 விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த பார்ட்னர்ஷிப் பிரேக் ஆனதுக்கு அப்புறம் அதை பிரேக் பண்ண முடியாம பயங்கரமா தடுமாறினாங்க.
இல்லை, அது வந்து
இதே விஷயம் தான் வந்து இதுல நடந்துச்சு, ஆஸ்திரேலியா மேட்சஸ்லயும் நடந்துச்சு. வேர்ல்ட் கப் டைம்ல மேக்ஸ்வெல்லும் பேட் கமின்ஸும் வந்துட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டோன்னே டக்குன்னு அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம பேனிக் ஆனாங்க.
வேர்ல்ட் கப்
ஆப்கான் கிட்ட ஒரு நல்ல ஸ்டார்ட் இருக்கு, அப்படியே கன்வெர்ட் பண்ண தவறிடுறாங்கன்னு பார்க்கலாமா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி பார்க்க வேணாம். இது என்னன்னாக்க ஃபர்ஸ்ட் இந்தியாவோட 4 விக்கெட்டும் சூசைட்.
ஓகே.
அதாவது ஜெய்ஸ்வால் ஆகட்டும், கோலி ஆகட்டும், சாம்சன் ஆகட்டும், 3 பேரும் ஒரே மாதிரி ஷாட் அடிச்சாங்க. ஷார்ட் பாலை ஒரு அரைகுறையா ஒரு புல் ஷாட் அடிச்சு, அது ஷார்ட் பாலே கிடையாது, புல் ஷாட் அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க வந்து இப்படி ஸ்ட்ரைட் பேட் விளையாடுறோம், இவங்க அக்ராஸ் ஆடிட்டு அண்ட் அதை எழுதி அதே மாதிரி all caught by Nabi, caught at mid off. இதே மாதிரி ஒரு ரிப்பீட் மாதிரி இருந்தது, ஆக்ஷன் ரீப்ளே பார்க்குற மாதிரி இருந்தது. அது 3 விக்கெட்டும் கண்டிப்பாக பேட்ஸ்மேன் மிஸ்டேக்கு, பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஈவன் Rohit Sharma வும் நிறைய அவுட்டாக ட்ரை பண்ணார். ஃபர்ஸ்ட் 13 பால் நான் வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன். என்னென்னமோலாம் ட்ரை பண்ணி மிஸ் ஆகி மிஸ் ஆகி மிஸ் ஆகி அவரும் சரி போயிடுவார் நினைச்சேன் நான். 5 விக்கெட் ஆடுன்னு நினைச்சேன், ஏதோ தப்பிச்சாரு. அதான் அதுக்கப்புறம் பிரில்லியன்ட் இன்னிங்ஸ் ஆனார். அண்ட் ரெண்டாவது Shivam Dube, I am very disappointed. இவ்வளோ நல்லா விளையாடிட்டு ஆர்டினரி போலிங் நேற்று 3 அவுட் ஸ்விங், அடுத்த பால் இன் ஸ்விங் வருதுன்னு சின்ன குழந்தை கூட தெரியும். ஆனால் இவர் வந்து அவுட் ஸ்விங்கே விளையாடுறாரு, எட்ஜ் எடுத்துட்டு கேட்ச்.
ஓகே
ரொம்ப ஆர்டினரி பேட்டிங் அது. அது வந்து அவர் மேல இந்த நல்ல நல்ல எண்ணமே போயிட்டு எனக்கு.
ஓகே. ஸோ இந்தியன் டீம்ல பொறுத்த வரைக்கும் சொல்லுங்க sir.
அண்ட் போலிங் வந்து ரொம்ப Sir, Indian team bowling ரொம்ப மட்டமாக இருந்தது சார் நேற்று. ரொம்ப மட்டமாக இருந்தது. வாஷிங்டன் சுந்தர் ஒருத்தர் தான் ஒரு மாதிரி கமாண்ட் பண்ணாரு. அது கூட வந்து பேட்ஸ்மேன் அவரை யூஸ் பண்ணிக்கல சரியா. ஏன்னா விக்கெட் விழுந்ததுனால அடுத்த புது பேட்ஸ்மேன் வந்ததுனால யூஸ் பண்ணிக்கல. இல்லைன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது. அண்ட் எஸ்பெஷலி இந்த ஆவேஷ் கான் மட்டம் அண்ட் shivam dube போலிங்கை தொடக்கூடாது, பாலே தொடக்கூடாது shivam dube.
ஓகே.
ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஹாரிபிள். அவங்கெல்லாம் இன்டர்நேஷனல் கிளாஸே கிடையாது. ரஞ்சி டிராஃபிலேயே அவங்கள அடிக்கலாம் அந்த மாதிரி ரொம்ப கேவலமா இருந்தது.
இப்போ அர்ஷ்தீப் மாதிரியான பிளேயர்ஸை வந்து நீங்க ஃபியூச்சரா ட்ரைன் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு வந்து கண்டினியூஸா நீங்க சான்சஸ் கொடுத்தாதானே அவங்க வந்து குரூமா இருக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
எஸ்,
இப்போ 2 மேட்சஸ்ல விளையாட வைக்கிறாங்க, மூணாவது மேட்ச்ல அவருக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறப்போ அவருடைய கன்சிஸ்டன்சி அவருக்கே டவுட்.
ரொம்ப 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 கரெக்டு. இல்லை, பட் அது டிராவிட் ஸ்டைல் அப்படிதான் சார். அது என்னன்னா, நீங்க கூட போன வேர்ல்ட் கப் முன்னாடி பார்த்துக்கலாம், நிறைய பிளேயர்ஸை வெஸ்ட் இண்டீஸ் டூருக்கு அதுக்கு இதுக்குன்னு மாற்றி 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 செலக்ட் பண்ணி எல்லாருக்கும் ஈக்குவல் சான்ஸ் கொடுத்து அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணார். அவர் ஒரேடியா ஒரு ஆளை ரெக்கமெண்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணலை.
Okay
so எல்லாருக்கும் சான்ஸ் கொடுத்தாரு. அண்ட் அந்த ஐ மீன் அவங்க ஃபெயில் ஆன படம் தான் ரிமூவ் பண்ணார் அந்த மாதிரி. அது கரெக்ட் தான், அது அந்த மாதிரி பண்ணது. பட் இப்போ கூட வந்து ஒரு நிறைய டைம் இருக்கு. ஏன்னா ஃபுல்லாக ஒரு உங்களுக்கு ஐபிஎல் இருக்கு. ஐபிஎல்ல நீங்க பார்த்து தான் செலக்ட் பண்ணணும் டீமை. ஏன்னா ஐபிஎல் வந்து கிளியரா ஆளுக்கு ஒரு 18 மேட்ச் வருது. ஸோ எல்லாரும் ரொம்ப அதில் பர்ஃபார்ம் பண்ணுறவங்களே கரெக்டாக பண்ணணும், எஸ்பெஷலி போலர்ஸ்.
okay
so என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சும்மா அந்த யங்ஸ்டர்ஸ் போகிறேன் யங்ஸ்டர்ஸ் போகிறேன்னு போகிறது அவசியமே இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து proven failures.
okay
Avesh Khan, even Mukesh Kumar also very slow, very slow bowling.
okay
Mukesh Kumar இந்த ஸ்பீட்ல போட்டாக்கா யார் வேணா என்ன வேணா அடிப்பாங்க. அதுவும் இன்டர்நேஷனல் மற்ற சைட்லாம், இது afghanistan வந்து கொஞ்சம் வீக் சைடு.
ஓகே
மற்ற ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்காலாம் போட்டு கிழிச்சிடுவாங்க முகேஷ் குமாரை. He has to do something. இதுக்கு புவனேஷ் குமாரே விளையாடலாம் பெட்டர். ஓகே, And also ஷமிலாம் கண்டிப்பாக இருந்தாகணும் சார், வேற வழியே கிடையாது.
okay.
பும்ரா, ஷமி இவங்க இல்லாமல் இறங்கவே கூடாது ரொம்ப.
அப்ப அவங்க 3 பேர் இல்ல அப்படின்னா Indian டீம்ல வந்துட்டு ஒரு பவுலர்ஸே இல்லைங்கிற ஒரு ஸ்டேட்டுக்கு போயிட்டாங்களா?
அண்ட் ஆர்ஷ்தீப் வந்து is ஒன்லி யங்ஸ்டர்.
ஆமா, இப்போ எப்படி எப்படி பார்த்தா கூட சும்மா நேம் சேக் தான் போலர்ஸ், யாருமே கிடையாது. என்னென்னமோ சைனி என்னென்னமோலாம் போலர்ஸ்லாம் வந்தாங்க, எடுத்தாங்க, ட்ரை பண்ணாங்க, இல்லை ஒன்றுமே தேரல, ஒன்றுமே தேரல. And very very ordinary. அதனால தான் கடைசியில் முகேஷ் குமாருக்கு வந்திருக்காங்க அவங்க. மறுபடியும் மறுபடியும் ஆவேஷ் கான் உள்ள வந்துருக்காரு. அது நான் சொன்ன மாதிரி சரியான ஆள் வச்சிருக்காரு போல இருக்கு, டக்குன்னு உள்ள வந்துடுறாரு. பட் அவர் சான்ஸே கிடையாது ஆவேஷ் கான். என்னதான் இவன் அடுத்த மேட்ச் விக்கெட் போட்டு விக்கெட் எடுத்தா கூட அவரோட standard is very low, international standard கிடையாது.
okay. ஸோ நேற்று போட்டி மட்டும் இல்லாமல் சமீப சில நாட்களா பார்க்கும்போது ரோஹித் சர்மாவோட கேப்டன்சியில வந்து ஒரு விதமான டிஃபரன்ஸ் தெரியுது. அதாவது நிறைய முடிவுகள் வந்து தைரியமா எடுக்கிறாரு. நேற்று வந்து செகண்ட் சூப்பர் ஓவருக்கு இவரை ரவி பிஷ்னாயை கொண்டு வந்த மாதிரியான ஒரு பெரிய முடிவா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு துணிச்சல் மிக்க முடிவை வந்து அவர் கேப்டன்சில மாத்திருக்காரு அப்படின்னு பார்க்கலாம்.
இல்ல மாத்தல சார், அவர் வெரி இன்டெலிஜென்ட் சார். ஏன் பாம்பே வந்து சாரி மும்பை இந்தியன்ஸ் வந்து 6 தடவை 5 தடவை வின் பண்ணிருக்காங்க இல்ல. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப மட்டமா பண்ணியிருப்பாங்க மும்பை இந்தியன்ஸ். அதுக்கப்புறம் தான் இவர் மேட்ச் வின் பண்ணி வின் பண்ணி வின் பண்ணி வந்து கடைசியில ஃபைனல்ஸ் வின் பண்ணுவார்.
ஓகே.
புரியுதா? அந்த மாதிரி அவர் வந்து கொஞ்சம் very shrewd captain. Is certainly better than many captains. And IPL லெவலில் பார்த்தாக்கா Mumbai Indians Rohit Sharma is the most successful. So அவரை ரிமூவ் பண்ணிட்டு Hardik Pandya கொண்டு வந்தது பைத்தியக்காரன். So definitely good captain and டெஃபினட்டாக வந்து ஷ்ரூட். அண்ட் அஸ்வினே அவர் இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் திங்கிங் வேற சொல்லியிருக்காரு.
ஓகே.
அதாவது யாரையும் வந்து வஞ்சிச்சு பேக் ஸ்டாபிங் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லிடுவார். இந்த மாதிரி is a good captain. அவரை லூஸ் பண்ணக்கூடாது, நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அருமையான பேட்டிங் ஆடினார். பா என்ன அடி அடிச்சார். T20க்குன்னே வச்சுக்கலாம் அவர் கண்டிப்பா.
ஓகே. ஸோ இந்த டீம் வந்துட்டு நேற்று மேட்ச் தான் இந்தியன் டீம் வந்துட்டு T20 world கப்புக்கு முன்னால விளையாண்ட கடைசி இன்டர்நேஷனல் மேட்ச் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதை வச்சு நீங்க ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டா இந்தந்த பிளேயர்ஸ் வந்து மெயின் 15ல பிளேயிங் லெவலில் வரலாம் T20 world கப்னு சொன்னா யாரெல்லாம் சொல்லுவீங்க சார்?
சார் 3 பேர் டிக்கெட் வாங்கிட்டாங்க சார். Rohit Sharma, Kohli and Rinku Singh. இது 3 பேர் அமெரிக்கா டிக்கெட் வாங்கிட்டாங்க வெஸ்ட் இண்டீஸ்க்கு.
Okay.
ஓகே, டெஃபினட்டா. அண்ட் மற்றபடி டீம்ல எடுக்கணும்னாக்க சட்டனா சொல்லணும்னா ஹர்ஷ்தீப் சிங் நான் சொல்லுவேன்.
Okay.
Arshdeep Singh சட்டனா இந்த டீம்ல, இப்போ நேற்று விளையாடின டீம்ல. ஓகே, அண்ட் மற்றவங்களாம் வந்து டிபெண்டிங் அப்பான் அதர்ஸ் அந்த மாதிரி வருவாங்க. நான் வந்து இப்போ ஷமி பும்ரா வந்தாக்கா மற்ற போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஓகே,
Okay.
Arshdeep ஒன்று தான் really chance. And Washington Sundar வந்து நேற்று நல்லா போட்டார். ஆனால் இருந்தாலும் இன்டர்நேஷ்னல் லெவலில் அவருக்கு வெரைட்டி கிடையாது சார். நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் very predictable straight forward bowler.
Okay.
அவருக்கு கேரம் பாலோ தூஸ்ராவோ எதுவுமே கிடையாது.
அதனால என்ன ஆகுது, அடிச்சிருவாங்க, கண்ணாபுரான்னு அடிச்சிருவாங்க. நல்ல மேக்ஸ்வெல் மாதிரி ஒரு ஆள் வந்தான்னு வச்சுக்கோங்க, பா போட்டு கண்ணாபுரான்னு அடிச்சிருவாங்க. ஸோ அந்த ரிஸ்க் இருக்கு, அவரை நம்பி நீங்க எடுக்க முடியாது.
ஓகே.
ஓகே, அஸ்வினாவது இந்த கேரம் பால்லாம் வச்சு ஒரு மாதிரி விக்கெட் உழட்டா கூட ஒரு மாதிரி சமாளிச்சுடுவார். பட் வாஷிங்டன் சுந்தர்லாம் பேட்ஸ்மேன் அடிக்க ஆரம்பிச்சோன்னா நோ ஆன்சர்.
ஓகே.
அதே மாதிரி இப்போ ரவி பிஷ்னாய் வந்து அந்த அளவுக்கு போடல. நான் குல்தீப் யாதவ் வச்சிருப்பேன் டெஃபினட்டா.
ஓகே.
ஏன்னா குல்தீப் யாதவ் நேத்தி ரொம்ப நல்லா போட்டாரு, ரொம்ப அழ விட்டார் அவரு பேட்ஸ்மேனை. நம்ம பார்த்தோம், நிறைய வெரைட்டி வச்சிருக்காரு, ஃபாஸ்டிஸ்ட் டெலிவரி போடுறாரு. So Kuldeep Yadav will always அவரை வந்து ஒரு வச்சுக்கலாம். ஏன்னா because ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி வச்சுக்கலாம்.
ஓகே.
ஸோ டெஃபினட்டாக வந்து ஜடேஜா, ஆக்சார் பட்டேல் பிரமாதமாக போட்டிருக்காரு இந்த முதல் ரெண்டு மேட்ச் இந்த அதர் திங்ஸ். ஸோ அவர் வந்து அவரும் ஆல்மோஸ்ட் டிக்கெட் வாங்கிட்டார் சொல்லலாம். ஸோ ஜடேஜா, ஆக்சார் பட்டேல், குல்தீப் யாதவ், இது மூணு ஸ்பின்னர்ஸ் தான் நம்ம இப்போ வந்து ப்ரூவன் ஸ்பின்னர்ஸ்.
ஓகே.
ஒரு ஆஃப் ஸ்பின்னர் வந்து அஸ்வின் எடுக்க மாட்டாங்க. வாஷிங்டன் சுந்தர் கொஞ்சம் டவுட்ஃபுல், அதுக்கு பதிலாக பிஷ்னாய் தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேட்டிங் இன்னும் ஓப்பனாக இருக்கு சார். பேட்டிங் of course யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து Because ஆமா, பேட்டிங் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் டெஃபினட்டா இருப்பார்.
Fourth பொசிஷன்லாம் இன்னும் நிறைய ஓப்பன்ல இருக்குல்ல சார்?
சூரியகுமார் வராரா இல்லையான்னு தெரியல, அது ஐபிஎல்ல தெரிஞ்சிடும்.
ஓகே.
ஸோ சூரியகுமார் வந்தாருனாக்க ஓரளவுக்கு இது பண்ணிடலாம். பட் இருந்தாலும் வந்து கோலி கண்டிப்பாக விளையாடி ஆகணும்.
அந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் இடத்தை யார் எக்ஸாக்டா ஃபுல் பண்ண சான்சஸ் இருக்கு சார்?
கோலி நம்பர் 4 விளையாடி ஆகணும். மறுபடியும் ஓப்பன் ஆயிடுச்சு அது. மறுபடியும் இப்போ ஜிதேஷ் சர்மா ரேஸ்ல இருக்காரு இப்போ.
அதுதான் கேட்கிறேன்.
ஏன்னா நேத்தி சாம்சன் சரியா விளையாடல, அண்ட் இஷான் கிஷன் சரியா இல்லை, அவரும் வந்து இது பண்ணிட்டாரு.
ஓகே.
அவர் ஐ மீன் not interested. அவங்க செலக்டர்ஸ் வந்து இனிமேல் கன்சிடர் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இஷான் கிஷன் வந்து இனி அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாரா?
ஸோ அதனால வந்து டெஃபினட்டா ஜிதேஷ் சர்மா. ஆமா, ஏன்னா because அந்த மாதிரி வந்து ஒரு ஃபார் நோ ரீசன் பிரேக் எடுத்தாக்க that means செலக்டர்ஸ்லாம், that means selectors பண்ற தப்பு மாதிரி ஆயிடுது இல்லை.
ஓகே.
நீ என்ன சான்ஸே கொடுக்கல, ட்ராப் பண்ணிட்டே இருக்க, அதனால நான் எனக்கு மென்டலி டிஸ்டர்ப்டு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அது வந்து they won't accept.
Okay. So Jitesh versus KL ராகுல், இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க உள்ள வருவாங்க அப்படித்தானே?
ஆமா, நீங்க சொல்ற ரொம்ப கரெக்ட், ரொம்ப கரெக்ட். ஜிதேஷ் நல்ல ஃபார்ம்ல, ஐபிஎல் நல்ல ஃபார்ம்ல இருந்தாருனாக்கா ஜிதேஷ், இல்லைன்னா கேஎல் ராகுல் ரிட்டர்ன் பண்ணுறது better. Because KL ராகுல் அட்லீஸ்ட் டிபெண்டபிள் பேட்.
ஓகே.
ஆனால் T20ல அவர் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் பேட் அவர். ஏன்னா மெய்டன் ஓவர் கொடுத்துருவார் அவர். But compare to others is better. Samson, Ishan Kishan அது மாதிரி பார்த்தாக்கா கேஎல் ராகுலே பெட்டர்னு தோணுது.
ஓகே.
அண்ட் ஜிதேஷ் சர்மா என்ன பண்றாரு தெரியல. வேற யாரும் இல்லை இப்போ, நிறைய ஓப்பன் ஸ்பேஸ் வந்துருச்சு இப்போ.
Hardik Pandya வோட இடத்த வந்து shivam dube ஃபில் பண்றதுக்கு சான்சஸ் இருக்குமா, இல்ல Hardik Pandya திரும்ப வந்துருவார்னு நினைக்கிறீங்களா?
Hardik Pandya வரலாம். ஏன்னா it depends on IPL எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது தெரியல. ஆனால் Shivam Dube is not the replacement for Hardik Pandya. ஏன்னா ஒரு போலிங் சுத்தமாக கிடையாது சிவம் துபேக்கு. ஓகே, அண்ட் பேட்டிங் வந்து ஒன்லி ஸ்பின்னரை தான் அடிக்கிறார், ஃபாஸ்ட் போலிங் அடிக்கவே மாட்டேன்றாரு, பயப்படுறாரு வேற. அவருக்கு இந்த க்ளூவே இல்லை, ஃபுட் ஒர்க் இல்லை, க்ளூ இல்லை, எதுவுமே இல்லை. இல்லை பட்டவனே இப்படி லெக் சைடு அடிக்க தான் தோணுது எல்லாத்தையுமே. ஸோ அதனால is not டெஃபினட்டாக Hardik Pandya is a better bat.
நிச்சயமா சார், நீங்க சொல்றது போல இந்த T20 world கப்புக்கு என்ன மாதிரி ஸ்குவாட் வர போறாங்க, ஐபிஎல் அவங்க எல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
ஆமாம், ரொம்ப நன்றி. Thank you very much.